நன்னே நானே நன்னா.
செயல் தன்னானே நானே ரண்ணா தன்னம் தானே நானே ரண்ணா தன்னம் தானே நானே ரண்ணா தானே நன்னே நானே ரண்ணா.
ஏய் தேங்கப்பா புலந்தீரனே கர்மையுள்ள என் மகனே, அட இப்பாடி பாவியனே என்ன செல்லமை தோணரே.
ஆசையர் தன்னானே நானே ரண்ணா தன்னம் தானே நானே ரண்ணா தன்னம் தானே நானே ரண்ணா தானே நன்னே நானே ரண்ணா.
ஏய் செய்யார் தந்தை நண்பருக்கு முன்னே அடங்குந்தன் உயிர் போய் வீடும். அடங்கொரு முறை கண்ட கண்ணே மறுமுறை கண்டேதப்பா.
ஆசையர் தன்னானே நானே ரண்ணா தன்னம் தானே நானே ரண்ணா தன்னம் தானே நானே ரண்ணா தானே நன்னே நானே ரண்ணா.
ஏய் செய்யார் தண்ணி தீரப்பதற்கு அட என்ன வர காரணம்மா, அட தந்தை நான் வருகை முன்னே உந்தன் உயிர் போய் வீடும்மா.
செயல் தன்னானே நானே ரண்ணா தன்னம் தானே நானே ரண்ணா தன்னம் தானே நானே ரண்ணா தானே நன்னே நானே ரண்ணா.
ஏய் மதுரைக்கு அரசியான அட மங்கையணி கொள்ளாதவா, அட அங்கு போனா கொண்டிடுவேன், ஐயோ நான் என்ன செய்வேன்.
செயல் தன்னானே நானே ரண்ணா தன்னம் தானே நானே ரண்ணா தன்னம் தானே நானே ரண்ணா தானே நன்னே நானே ரண்ணா.
ஏய் அட ஒரு முறை கண்ட கண்ணு நான் மறுமுறை கண்டேதப்பா, அட உத்தமனே உரை பீரியோ காலம் வந்து நின்றுடா.
செய்யார் தன்னானே நானே ரண்ணா தன்னம் தானே நானே ரண்ணா தன்னம் தானே நானே ரண்ணா தானே நன்னே நானே ரண்ணா.
ஏய் அட மகனே பூலந்தீரனே அட அம்மை கண்ணாகுமாடா, அட உத்தமனே குறை பீரியோ காலம் வந்து நின்றுடா.
அதியர் தன்னானே நானே ரண்ணா தன்னம் தானே நானே ரண்ணா தன்னம் தானே நானே ரண்ணா தானே நன்னே நானே ரண்ணா.
ஏய்.
தாம் தெய்யர் சகதிகதோம் திகதிகதோம் தாராதைய தையத்தோம் தை.